ரம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி போற்றி. மெய்யன்பர்களே, திருமுல்லைவாயில் வாழும் சி சிவனே செல்வர்களே, அன்பர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என் பொன்னான வணக்கத்தை, காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இங்கு எங்களை ஏற்பாடு செய்த சுப்பையா குடும்பத்தாருக்கும் சரசம்மா குடும்பத்தாருக்கும் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த பாராட்டுதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இங்கே அறுபத்தி மூணு நாயன்மார்கள் பற்றி பேசுவதற்கு நேரம் இல்லை. ஆனால் ஒரே ஒரு நாயன்மாரை பற்றி பேசலாம். அதாவது நம்ம குன்றத்தூரிலே பிறந்த சேக்கிழார் பெருமான், அவர் என்ன அறுபத்தி மூணு நாயன்மார்களை பற்றி வரிசையாக எழுதுகிறார். ஏல தில்லை வாழ் அந்த நர்தம் அடியார்க்கும் அடியேன் என்ற பாடலில் அறுபத்தி மூணு நாயன்மார் பற்றி தொகுத்து எழுத வச்சு அவர் ஒரு கதையாக்கியிருக்கார். கதையை வந்து எழுத்த முடியல, பாடல்களாக அவருக்கே உரிய தமிழ் பாடல்களால் எழுதியிருக்கார். அந்த பாடலில் ஒன்று வந்து அதாவது நூற்றி முப்பத்தி நாலு பாடல்கள் இளைய இளையாங்குடி நாயன்மார். அந்த பாடல்களில் நம்ம பாடி போனால் கதையாக சொல்லுவோம். உங்களுக்கு சொல்ல சொல்ல நமக்கு மனசில் பதியும். என்னென்ன, சிவனருளாலே சிவனுக்கு சிவன் தொண்டு புரியணும், தொண்டு புரியனால சிவன் அடியாருக்கு தொண்டு புரியணும். அந்த எண்ணத்திலே நம்ம இளையான்குடி நாயன்மான்றவர், அவர் வந்து சிவகங்கை மாவட்டத்திலே இளையான்குடி என்ற ஊரிலே மாறன் என்ற பெயருக்குள்ள விட அவர் வாழ்ந்து வந்தார். அவர் பிறந்த சிறந்த செல்வர், நம்ம சுப்பையா மாதிரி சிறந்த செல்வர் தான். நிறைய பணம்லாம் வாங்கி நிறைய வச்சிருந்தார். என்ன அவருடைய வேலை என்னென்னா, வர அடியாருக்கு வர வச்சு நல்லா நீராட்டி அவர் காலை கடலில் இது காலை இது பண்ணி அவருக்கு வணக்கம் பண்ணி புத்தாடை கொடுத்து அவருக்கு உணவு அருந்து வச்சு இரவு தங்க வச்சு அனுப்புவார். இதுதான் அவருடைய பணி. என்ன, அவர் சிவ தொண்டு, அடியாருக்கு சிவ தொண்டு புரியுன்ற ஒரு எண்ணத்தில் அவருடைய செய்கிறார். ஒவ்வொரு அடியாரும் தன்னுடைய செய்த குறிக்கோளை கடைசி வரைக்கும் செய்கிறார். அதான் அந்த நாயன்மாருடைய வரலாற்றுடைய சிறப்பு. என்னன்னா, எதுவாக இருந்தாலும் சரி, அதை வந்து கடைசி கடைசி வரைக்கும் செய்யணும். அதான் அவருடைய குறிக்கோள். அப்படி செய்ய சொல்ல, குன்று தின்றால் குன்று மாறும் என்ற பழமொழிக்கேற்ப செஞ்சிலேருந்து என்ன பண்ணுவோம், கொஞ்சம் கொஞ்சமாக பெரும் பணம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சுது. முடியல வரால. இதை வந்து இறைவனுக்கு, இறைவனை வந்து மக்களுக்கு காட்ட வேண்டும், இவருடைய தொண்டை பிறருக்கு காட்ட வேண்டும் என்பதற்காக என்ன செய்யாரு, அவரே வந்து ஒரு ஏழை பிராமணனாகவோ ஒரு ஏழை சிவத்தொண்டனாக குருவெடுத்து வர்றார். இவரோட வந்து இந்த காலையிலேருந்து பார்க்குறாரு இளையாங்குடி நாயன்மார், யாருமே வரல, காலையிலேருந்து இல்லை, இரவாச்சு, புயல் நேற்று வந்து தக்கா புயல், அது மாதிரி புயல் காற்று மழை ஜோடு பெய்யுது, யாரும் வரல, சாப்பாடும் வரல, யாரும் சாப்பிடல. அதனால் இவன் இவரும் மனைவியும் மகள் யாருமே சாப்பிடல. இவர் என்ன குறிக்கோள்னா, சிவனடியாருக்கு சாப்பாடு போட்டால் இவர் சாப்பிடுவார் அப்படின்னு சொல்ல, இவருக்கு வந்து யாரும் வரல. இரவு பத்து பதினோரு மணி, அந்த மணி மெதுவாக வரார். யார்? சிவபெருமான் வரார். தன்னுடைய விபூதிட்டுன்னு அழகாக வரார். வந்து எதுக்காக? சோதிக்கணுன்றதுக்காக, சோதனை பண்ணுறதுக்காக வரார். வர சொல்ல அழகாக ஆ இவருக்கு ரொம்ப மனசு சந்தோஷம். ஆஹா சிவனடியா வந்துட்டார், நமக்கு இன்றைக்கி சமையல் பண்ணுறதுக்கு நேரம் ஆச்சு, சாப்பாடு போடலான்ற அன்பினால உள்ளே போனால் உள்ளே சாப்பாடு இல்லை, அரிசி இல்லை, பருப்பு இல்லை, இல்லை இல்லை இல்லை. மனைவினா சொன்னாங்க, ஐயா ஒரு ஒரு உதவி செய்கிறேன், இன்னைக்கு காலையில் நம்ம நம்ம நெல் போட்டோம், நம்ம எதுக்கு இந்த உழவு பண்ணி நெல் போட்டிருந்தோம், அந்த நெல்லில் கொஞ்சம் எடுத்து வாங்க, சுத்தம் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னார். அப்படியா சரி நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணார், கூடை எடுத்து போனார். கூடை எடுத்து போயிட்டு மூங்கில் கூடை எடுத்து போயிட்டு அங்கே இருக்கிற அந்த வெள்ளத்தினால அப்படியே ஓரம் ஒதுக்கி இருக்கு நெல், அந்த நெல்லை பதமாக எடுத்து வந்து அதை வீட்டுக்கு கொண்டாந்தார். வீட்டுக்கு கொண்டாந்து அதை அழகாக விறகு பார்த்தா விறகு இல்லை, ஏன்னா மழை முன்ன நாலு நாளாக மழை பெஞ்சிட்டு இருக்கு, உள்ள விறகு இல்லை. மேலே பார்த்தா ஒரு சிதில் அடைஞ்ச வீடு கூரை, அந்த கூரையை வந்து பிச்சைற அந்த கொம்புகளாக வெட்டி எடுத்து அடுப்பை பற்ற வச்சு இந்த நெல்லை வறுத்து அழகாக உமி நீக்கி குத்தி இது அரிசி ஆக்கினாங்க. அரிசி ஆக்கி அப்புறம் பார்த்தா என்னது இது இல்லை, பருப்பு இருக்குது, ஆனால் சமையலுக்கு வேறு காய்கறி இல்லை, கீரை இல்லை. சரி கீரையா இருப்பில் போகிறா, இருட்டு கும் இருட்டு, பன்னெண்டு மணி இரவு கும் இருட்டு, போயிட்டு பறிக்கிறார். எது கீரை வகைகளை பறிக்கிறார். பறித்து கொண்டார். கொண்டு வந்து அழகாக மணி இரவு ரெண்டு மணி சமைச்சு அழகாக வைக்க வைக்கிறாங்க. வச்சா இறைவன் வந்து உட்கார்றாரு. உட்கார்ந்த உடனே என்ன பண்ணுறாரு, மறைஞ்சிடுறார். ஏன்? இது வந்து அவருக்கு சோதனை. இறைவன் வந்து அவருக்கு வேண்டிய சோதனை செய்கிறார். அதாவது இவர் வந்து எடுத்த காரியத்தை முழுமையாக உயிருள்ள வரை வறுமையாக இருந்தாலும் செய்ய வேண்டும் என்ற ஒரு குறிக்கோள். அதான் நாயன்மாருடைய வரலாற்று நாம் சொல்லக்கூடிய எதுவாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு நோக்கமாக இருந்தாலும் அது கடைசி வரைக்கும் செய்யணும். அதான் நம்முடைய நாயன்மார் நமக்கு சொல்லிக் கொடுத்த பாடம். அப்படியாக இளையான்குடி நாயனாரே, நீங்கள் உங்கள் மனைவியோடு இன்னும் சில காலம் இருந்து எல்லாருக்கும் ஏழை மக்களுக்கும் சிவ தொண்டு புரிந்து மேல் பதவி வருவாக என்று கூறி அவருக்கு காட்சியளித்து அப்போ மோட்சம் கொடுக்கல, பிறகு வந்து நீங்கள் சேருங்கள், உங்கள் சிவபதி அடைகிறேன் என்று சொல்லி வாழ்த்தி மறைந்து விடுகிறார். இவர் என்ன பண்ணுறாரு, அதை தொழிலை மறுபடியும் அதை ஆரம்பித்து கடைசியாக வய வயோதிக காலத்தில் முடிக்கிறார் என்று இத்துடன் முடிக்கிறேன். வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் உண்மையுமாம் கோணாகி ஆழ்வாற்று கூட்டாதி வானாகின்றாய் என்று சொல்லி வாழ்த்தவனே. அரம பார்வதி பதையே, அர மகாதேவா, தென்னாடு சிவனே போற்றி, எந்நாட்டு வர்க்கிறவா போற்றி, தாய் நீலாம்பி அம்மையார் வாழ்க வாழ்க, அவருடைய நாமங்கள் வாழ்க வாழ்க, என்றென்றும் இல்லை நம்மை காப்பார்க. அன்று வணக்கம் வணக்கம் வணக்கம்.